Jai Gurudeva சத்குருநாதா வருவாய் வருவாய் அருள் புரிவாய். குருவானவனே குகனே எங்கள் குலம் செழித்திட வரம் தருவாய். ஜெய் குருதேவா சத்குருநாதா வருவாய் வருவாய் அருள் புரிவாய். குருவானவனே குகனே எங்கள் குலம் செழித்திட வரம் தருவாய். குழந்தை போல் வெள்ளை மனதோடு குங்கும நெற்றி சிரிப்போடு
समस्त सन्मङ्गलानि भवन्तु।
तं बाहुभ्यां नमदिदं परत्रैर्द्या वा पृथिवी जनयन् देवः तौ देवेभ्यो वयं वैश्रवणाय कुर्महे समेकां कुबेराय वैश्रवणाय। सुकृतस्य लोके सुकृतस्येति सुकृतस्य लोके ताः ता विष्णो विष्णोपाधि।
नम्बरोणाम् अग्निमन्वारभामहे होवा।
संयोरभिस्रावन्तु नः ब्रह्मवादिना वदन्ति तवी तथा वाराही चैव चेन्द्राणि चामुण्डा सप्तमातरः। ॐ
मृगाकुविदादस्य गायं गावां केतां पुरो मा पुरजोतेनः उपेदहं धोनदामोऽपीतं जुष्टं वस्येनं वोषतिं पोता।
दक्षान यज्ञस्य मन्वते मर्तासः अग्निष्टद्धोता आकृतिविद्विजानन् यजिष्ठो देवागुं तुषो यजाति स्वाहा। तस्मै तन्नाम ॐ भूस्वाहा। तस्मै।
சமநிலை பரப்பும் பண்போடு சாதனை புரிந்தாய் அன்போடு.
ஜெய் குருதேவா சத்குருநாதா வருவாய் வருவாய் அருள் தருவாய். குருவானவனே குகனே எங்கள் குலம் செழித்திட வரம் தருவாய்.
காஞ்சியின் முனியாம் பரமாச்சாரியின் கைகளில் தவிழ்ந்த குருநாதா, ஏந்திய கைகளில் வந்ததை கொடுப்பாய் ஏற்றம் தருவாய் குருநாதா. காஞ்சியின் முனியாம் பரமாச்சாரியின் கைகளில் தவிழ்ந்த குருநாதா, ஏந்திய கைகளில் வந்ததை கொடுப்பாய் ஏற்றம் தருவாய் குருநாதா. கைகளில் ஏந்திய கரும்போடு காஞ்சியை காவல் காப்பவலாம் தேவியாம் அன்னை உமையாலே தேடியே உன்னிடம் வந்தாலே.
ஜெய் குருதேவா சத்குருநாதா வருவாய் வருவாய் அருள் தருவாய். குருவானவனே குகனே எங்கள் குலம் செழித்திட வரம் தருவாய்.
எட்டாம் நாளான இன்று காலை கோபூஜையுடன் தொடங்கி சப்த மாத்ருகா யக்னம் பிராமி, மகேஸ்வரி, குமாரி, வாராகி, வைஷ்ணவி, மகேந்திரி, சாமுண்டி சகித ஸ்ரீ சுக்த ஹோமம் நடைபெற்றது. இன்று மாலை நமது நூற்றி எட்டு தேவியர்களுக்கு முத்து மாலை அலங்காரமாக சாட்டப்பட்டது. நம் ஸ்ரீ ஸ்வர்ண காமாட்சிக்கு இன்று எலுமிச்சை மாலை அலங்காரம்
அலங்காரத்தில்
அலங்காரத்தில் அருள் பாலிக்கிறார்.
அருள்
நம் உற்சவ காமாட்சி சக்தி பாதையில் சக்தி சக்தி பாதையில் ஒய்யாரமாக வலம் வந்தார். இன்றைய மாலை கலை நிகழ்ச்சியாக குழு நடனம் குரு ஸ்ரீமதி ராணி கோதண்டம் பரத நாட்டியாலயா மாணவர்கள் சுங்குவார்சத்திரம். இப்பொழுது நிகழ்ச்சியை தொடங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
கமலாசனசாம் காமியப்பிரதாம் கங்கணபூஷஹஸ்தாம் காஞ்சி நிவாசாம் கனகப்பிரபாசாம் காமாட்சி தேவி கலயாமி சுதே. வாசாம் கோச்சராம் தேவி வம்சவிருக்ஷ பிரவர்த்தினி குடும்பக்லேஷ நிவர்த்தினி குருகடாட்ச ஸ்வரூபிணி மனசா சிந்தையே வாணி ருத்வாஷா விலாசினி மந்திராட்சரமயீ தேவி மாதா கல்யாண ரூபிணி வந்தேஹம் மம மார்கதர்சினி மகாமாயா விநாசினி குருவே மாதృరూపదర్శిని மகிமா சௌபாகியசாலினி தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. காஷ்யப வம்சாய வித்மஹே அனுகிரஹஸ்தாய தீமஹி தன்னோ காமாட்சி குரு பிரச்சோதயாத். தேவி ரூபாய வித்மஹே பக்த பூஜிதாய தீமஹி தன்னோ காமாட்சி குரு பிரச்சோதயாத். ஜெய் குருதேவ்.
ஜெய் குருதேவ். மங்கள புரியுதா செட் చేసేవా చిక్కి.
To smile. He taught us to give and the right way to live. Can never thank you enough for being what you were and making us what we are. Gurave Namaha.
Guru Brahma Guru Vishnu Guru Devo Maheshwara Guru Sakshat Parabrahma Tasmai Shri Gurave Namaha. Guru Vishnu Guru Devo Maheshwara Guru Sakshat Parabrahma Tasmai Shri Gurave Namaha.
தின தேரி நக்க தேரி நக்க ஜம் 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 தேரி நக்க தேரி நக்க தேரி நக்க ஜம். தின தேரி நக்க தேரி நக்க ஜம் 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 தேரி நக்க தேரி நக்க தேரி நக்க ஜம்.
தின்ன திரினக திரினக ஜம் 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 திரினக.
திரிணக திரிணக ஜம் தின்ன திரிணக திரிணக ஜம் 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 திரிணக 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 ஜம்.
திருப்பார் கடலினில் தோன்றிய திருவே கருநிற கண்ணனின் மார்புரை எழிலே. திருப்பார் கடலினில் தோன்றிய திருவே கருநிற கண்ணனின் மார்புரை எழிலே.
திருப்பார்கடலினில் தோன்றிய திருவே கருநிற கண்ணனின் மார்புரையிலே. திருப்பார்கடலினில் தோன்றிய திருவே கருநிற கண்ணனின் மார்புரையிலே.
ககண ககண கண கணன ககண கணம்.
சுற்றி பாவம் விலகுது பாவம் விலகுது நம்மை விட்டு. பம்பை ஒலிக்குது பம்பை ஒலிக்குது டமடமடமவென கொடுமை ஓடுது கொடுமை ஓடுது உலகை விட்டு. தரி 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 தக்கும் தன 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 தக்கும் ஜனு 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 தக்கும் ததக்கும் தகும் ததக்கும் தகும் ததக்கும் தகும். தரி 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 தக்கும் தன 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 தக்கும் ஜனு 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 தக்கும் ததக்கும் தகும் ததக்கும் தகும் ததக்கும் தகும். படைக்கும் பிரம்மனை படைத்தவள் அவளே, அழிக்கும் ருத்ரனை மணந்தவள் மாயே.
மே சரணு ஸ்ரீமன்னாராயண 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 நீ ஸ்ரீபாதமே சரணு ஸ்ரீமன்னாராயண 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 நீ ஸ்ரீபாதமே சரணு. ஆ.
ககதகணம் தத தக தக தகதிமி திமி கரி கிட்ட ஜனு தாகதனம் கதி தக.
எதற்கும் அஞ்சாய் கொற்றவை ஆடினாள் பாலை நிலத்தெழுந்து எதற்கும் அஞ்சாய் கொற்றவை ஆடினாள் பாலை நிலத்தெழுந்து எதற்கும் அஞ்சாய்.
Mauli Amala Aparna Uma Parvati. Kali Haimavati Shiva Trinayani Katyayani Bhairavi. Kali Haimavati Shiva Trinayani Katyayani Bhairavi.
குத்த கிட்ட கிண்ண தொங்கட்ட குத்தாம் தொங்க தங்குக்கு தங்குக்கு தங்குக்கு.
Shruti. Selvi கோ ஆதிரை. செல்வி கா ஜாக்ருதி. செல்வி ஹனுக்ஷா ஹனுஷ்கா.
டம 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 தாண்டவம்.
நல்லா ஜோரா கை தட்டலாமே உங்க டீச்சர்ல. எப்பவுமே அவங்க பையன் வந்து, இந்த பாப்பா குட்டி பாப்பா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கை குழந்தையா இருந்தது. உங்க பையன் தான் ஃபுல்.
இப்படி உள்ள பல ஸ்தலங்கள் பாடல் மூலம் பிரசித்தி பெற்றுள்ளது. நமது பண்டைய கால கலாச்சாரமான கலைகள் இன்றளவும் பல கிராமங்களில் உள்ள ஆலயம் மூலமாக வளர்க்கப்படுகிறது. நாமும் நமது கலையை பலவித காலங்களில் ஆலயத்தில் வெளிப்படுத்தி அதை அந்த வழியில் பலரும் த- தமது கலைத்திறன் மூலம் அம்பாளை நமஸ்கரிக்கிறார்கள். மேலும் இந்த கலை மூலம் அனைவரையும் பரவசப்படுத்தி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்னு ஏழு குழந்தைகளும் இங்க ஆடினாங்க. சப்த கன்னியர்களே இங்க ஆடினது போல இருந்தது. காமாட்சிக்கோட அருளை பெற்று இங்க ஏழு கன்னிமார்களும் ஆடின அளவிற்கு அத்தனை குழந்தைகளும் ரொம்ப அழகா ஆடினாங்க. துர்கே துர்கேன்னு ஒரு பாட்டுக்கு ஒரு குழந்தை ரொம்ப அழகா ஆடிச்சு. அந்த ஆட்டத்தை பார்த்த உடனே கண்ணே எடுக்க முடியல, அவ்வளோ மெய் சிலிர்க்க வைத்தாங்க. ஆண்டாள் எல்லாரும் ஒரு ஆண்டாள் தான் பார்த்திருப்போம். இங்க ஆறு ஆண்டாள் எல்லாம் ஒரு சேர அழகான கொண்டை முடியோட அலங்கரிச்சு ஆண்டாள் மாலையோட அத்தனை அழகு. அசத்தல்னா அசத்தலோ அசத்தல். அத்தனை பொறுமையா மேக்கப் போட்டு அந்த மேக்கப்போட அந்த குழந்தைகளோட ஆர்வம். ஏன்னா குழந்தைகள் அவ்வளோ நேரம் இருக்காது, அவ்வளோ மேக்கப் போடுறதுக்கும் பொறுமை இருக்காது, போட்ட மேக்கப்பு சீக்கிரமா கலைச்சு வேற விட்டுடும். ஆனா இந்த குழந்தைங்களுக்கு நடனம் மேல இருக்கும் ஈர்ப்பு அந்த மேக்கப் கலையாத படிக்கு இருக்கிறத பார்த்தாலே தெரியுது. அதை எல்லாத்தையும் தாண்டி பெற்றோர்கள் பெற்றோர்களும் அந்த குழந்தையோட ஆசைக்கு ஏற்ப அவங்களுக்கு ஒத்துழைச்சு நடனம் கற்பிச்சு இத்தனை அஹ், வேலைக்கு நடுவுல எல்லாருமே பிஸியா இருக்கும். இத்தனை வேலைக்கு நடுவுல தன் குழந்தைகளை பாராட்டி பெருமை இல்லையா? எல்லாருக்குமே பெருமை. ஸ்ரீமன் அப்படின்னு ஒரு நாராயணன் பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு. ஆனா அந்த பாட்டுக்கு ஆடின பெண், அந்த குழந்தை நாராயணனோட அற்புதங்களை நம்ம கண் முன்னே நிறுத்தினான். எல்லாருக்கும் தெரியும், நம்ம கோயில் வந்து குருநாதர் தான் இல்லையா? குருநாதரை தாண்டி நம்ம உலகத்துல எதுவுமே இல்லை. குரு தான் நம்ம வாழ்க்கையில எல்லாருக்குமே. குரு அப்படின்னாலே இருளை அகற்றுபவர்னு பேர். அந்த குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன்னு எங்க குருஜியை பார்த்து ஆடினது போல இருந்தது எங்க எல்லாருக்கும். ரொம்ப சந்தோஷம் அந்த பாடல் செலக்ட் பண்ணினதுக்கு கூட. அதை தாண்டி கொற்றவை, கொற்றவை, ஆஹா என்ன அழகு, என்ன பாவம். அது அது மேல நின்னு பேலன்ஸ் பண்ணி அந்த பெண்ணுக்கு அந்த சிரிப்பு, கோபம், கருணை எல்லா பாவத்தையும் அந்த சின்ன குழந்தை எப்படி எடுத்துட்டு வந்ததுன்னே தெரியல. இந்த வயசுலயும் நாம ஒரு டான்ஸ் ஆடணும்னா ஆயிரம் வாட்டி யோசிக்கிறோம். அந்த பாவத்தை அந்த குழந்தையிடம் புகுத்தி அதை வெளிக்கொணர வைத்த குரு ஸ்ரீ ராணி கோதண்டம் அவர்களுக்கு தான் நம்ம பல நன்றிகளை தெரிவிச்சுக்கணும்.
அற்புதம் செய்வாய் அற்புதம் செய்வாய் ஆதவன் போலே ஒளி தருவாய். உன் பதம் பணிவோம் உன் பதம் பணிவோம் ஊழ்வினை தன்னை அகற்றிடுவாய். அற்புதம் செய்வாய் அற்புதம் செய்வாய் ஆதவன் போலே ஒளி தருவாய். உன் பதம் பணிவோம் உன் பதம் பணிவோம் ஊழ்வினை தன்னை அகற்றிடுவாய். சேலத்து வேத பொருளா.